பூமியிலிருந்து ஆண்டவர் தம்முடைய ஊழியக்காரனாகிய மோசேக்கு பேசி அறிவித்த வார்த்தைகள், மோசே மூலம் ஜனங்களுக்கு அறிவித்ததான வார்த்தைகள் என்ன இவை?
அடிமைத்தன வீடாகிய எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின உன் தேவனாகிய கர்த்தர் தானே.
பத்து கற்பனைகளை குறித்து பேசி அறிவிக்கிறார். உன்னை அடிமைத்தன வீடாகிய எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ண உன் தேவனாகிய கர்த்தர் நானே.
அடிமைத்தன என்னையன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம்.
என்னை அன்றி உனக்கு வேற தெய்வங்கள் உண்டாயிருக்க வேண்டாம். நான் ஒருவரே தேவன். கர்த்தராகிய அவர் ஒருவரே தேவன். அதனால் வேற ஒரு தெய்வம் உனக்கு உண்டாயிருக்க வேண்டாம். ம் மேலே வானத்திலும் கீழே பூமியிலும்
மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியின் கீழ் தண்ணீரிலும் உண்டாயிருக்கிறவைகளுக்கு ஒப்பான
பூமியின் கீழ் தண்ணீரிலும் உண்டாயிருக்கிற ஒப்பான
ஒரு சொரூபத்தை ஆகிலும் யாதொரு விக்கிரகத்தை ஆகிலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம்.
ஒரு சொரூபத்தை ஆகிலும் யாதொரு விக்கிரகத்தை ஆகிலும், யாதொரு விக்கிரகத்தையோ சிலையோ படத்தையோ போட்டோயோ வேற எதையும் கல்லிலோ மண்ணிலோ வெள்ளியிலோ பொன்னிலோ மரத்திலோ எதில் நீ உண்டாக்க வேண்டாம். ஆ
நீ அவைகளை நமஸ்கரிக்கவும் சேவிக்கவும் வேண்டாம்.
அவைகளை நீ நமஸ்கரிக்கவோ சேவிக்கவோ கும்பிடவோ வணங்கவோ வேண்டாம்.
உன் தேவனாகிய கர்த்தராகிய நான் எரிச்சலுள்ள தேவனாயிருந்து
உன் தேவனாகிய கர்த்தராயிருக்கிற நான் எரிச்சலுள்ள தேவனாயிருந்து
என்னை பகைக்கிறவர்களை குறித்து பிதாக்களுடைய அக்கிரமத்தை
என்னை பகைக்கிறவர்களை குறித்து பிதாக்களுடைய அக்கிரமத்தை
பிள்ளைகளிடத்தில் மூன்றாம் நான்காம் தலை
பிள்ளைகளிடத்தில் மூன்றாம் நான்காம்
தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவராயிருக்கிறேன்.
தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவராயிருக்கிறேன்.
என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என் கற்பனைகளை கைக்கொள்கிறவர்களுக்கோ
என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என்னுடைய கற்பனைகளை கைக்கொள்கிறவர்களுக்கோ
ஆயிரம் தலைமுறை மட்டும் இரக்கம் செய்கிறவராயிருக்கிறேன்.
ஆயிரம் தலைமுறை மட்டும் இரக்கம் செய்கிறவராயிருக்கிறேன். ஆ
உன் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை வீணிலே வழங்காதிருப்பாயாக.
உன் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை வீணிலே வழங்காதிருப்பாயாக.
கர்த்தர் தம்முடைய நாம
வீணாட்டு அவருடைய நாமத்தை அவருடைய பெயரை கூட சொல்லப்படாது. ஆ
கர்த்தர் தம்முடைய நாமத்தை வீணிலே வழங்குகிறவனை தண்டியாமல் விடார்.
தண்டிச்சு போடுவார். வீணாக அவருடைய நாமத்தை பேசுகிறார்கள், பிரசங்கிக்கிறார்கள், தண்டியாமல் விடார், நரக தண்டனை கொடுப்பார். அதுதான் தண்டனை கடைசியில். ம்
ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க நினைப்பாயாக.
ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க நினைப்பாயாக.
ஆறு நாள் நீ வேலை செய்து உன் கிரியைகளை எல்லாம் நடப்பிப்பாயாக.
ஆறு நாள் நீ வேலை செய், உன்னுடைய காரியங்களெல்லாம் நடப்பிப்பாயாக.
ஏழாம் நாளோ உன் தேவனாகிய கர்த்தருடைய ஓய்வு நாள்.
ஏழாம் நாளோ உன் தேவனாய கர்த்தருடைய ஓய்வு நாள்.
அதிலே நீ ஆனாலும்
அதிலே நீயானாலும் உன்னுடைய மகனானாலும் குமாரனானாலும் உன் மகளானாலும் அல்லது குமாரத்தியானாலும் உன் வேலைக்காரனானாலும் வேலைக்காரியானாலும் உடைய மிருக ஜீவன்களானாலும் ஆடோ மாடோ எதானாலும் ஆ
உன் குமாரனானாலும் உன் குமாரத்தி ஆனாலும் உன் வேலைக்காரனானாலும் உன் வேலைக்காரி ஆனாலும் உன் மிருக ஜீவனானாலும் உன் வாசலில் உன் வாசலில் இருக்கிற அந்நியனானாலும்
உன்னுடைய வாசலில் இருக்கிற அந்நியனானாலும்
யாதொரு வேலையும் செய்ய வேண்டாம்.
எவனும் வேலை செய்யப்படாது. அன்றைக்கு ஆண்டவர் ஆராதிக்க வேண்டிய நாள். ஓய்ந்திருந்து அவரை பற்றி தியானித்து அவர் வச்ச நன்மைகளை எல்லாம் தியானித்து ஜெபம் பண்ணி அவரை ஆராதித்து, அவரை நமஸ்கரித்து, சேவித்து, ஸ்தோத்திரித்து, துதித்து, பாடி அவருடைய வார்த்தைகளின்படி செய்ய வேண்டியதான நாள் நீ அந்த நாளில் வேற ஒன்றும் செய்யப்படாது. ஆ
கர்த்தர் ஆறு நாளைக்குள்ளே வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் அவைகளில் எல்லாவற்றையும் உண்டாக்கி ஏழாம் நாளிலே ஓய்ந்திருந்தார்.
ம் ம்
ஆகையால் கர்த்தர் ஓய்வு நாளை ஆசீர்வதித்து அதை பரிசுத்தமாக்கினார்.
ஆண்டவர் ஆறு நாட்களில் எல்லாம் படைக்க வேண்டிய எல்லாம் படைத்தார். ஏழாம் நாள் ஓய்ந்திருந்தார். ஏழாம் நாளை ஆண்டவர் ஆசீர்வதித்தார். அது ஆசீர்வாதமாய் காணப்பட வேண்டிய எல்லாருக்கும். ஆகவே அதை ஓய்வு நாளை ஆண்டவருக்கு செலவு செய்தால் மிகுந்த ஆசீர்வாதத்துக்குரியதாக இருக்கும். ஆ
உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கிற தேசத்திலே உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கு
ஆ உன்னுடைய தேவனாய கர்த்தர் உனக்கு கொடுக்கிறதான நாட்டிலே உன் வாழ்க்கை வாழ்வு நீடித்திருப்பதற்கு
உன் தகப்பனை உன் தாயை கனம் பண்ணுவாயாக.
உன் தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுவாயாக, மதிப்பாயாக, நன்கு மதிப்பாயாக. அவள் வயதாகும் போது அவள் செய்ய வேண்டிய கடமைப்பாடுகளை தான் செய்வாயாக. அவர்களை நீ என்னென்ன செய்ய கடமைப்பட்டாயோ எல்லாம் அவர்களை நீ குறைவில்லாமல் செய்வாயாக. ஏ அப்பனை வேண்டாம், அவன் வேண்டாம், எண்ணி சாவனேன்னு. கிழவனும் சாவன் இல்லை, கட்டில் ஒடியல்லைன்னு. கிழவியும் சாவ இல்லை, கட்டில் ஒளியல்லைன்னு. கிழவனும் செத்து கட்டிலும் ஒளிஞ்சா அவள் ஒரு கிடைக்கும். கிழவியும் செத்து கட்டிலும் ஒளிஞ்சா அவரோட ஆசீர்வாதம் கிடைக்கும். என்ன வசனம் சொல்லுது?
உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கிற தேசத்திலே உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கு
நாட்கள் உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கு
உன் உன் தகப்பனை உன் தாயை கனம் பண்ணுவாயாக.
உன் தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுவாயாக. ஆ
கொலை செய்யாதிருப்பாயாக.
கொலை செய்யாதிருப்பாயாக. கொலை என்னன்னா பெட்டியை குத்தியோ சைச்சோ கொல்லு, அது வேற. பிள்ளை வயிற்றே இருக்குது, வயிற்றில் வச்ச கொன்று விடுகிறார்கள். அது கொலை தானே அது. வயிற்றில் இருக்க உயிர் இருக்க தான் செய்யுது. வயிற்றில் இருக்க அழிச்சது கொலை. உள்ளாச்சு கொல்லுது, ரகசியமாக கொல்லுது, மற்ற பகிரங்கமாக கொல்லுது. கொலை செய்யாதிருப்பாயாக. ஆ விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக.
விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக. களவு
விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக. ஒரு ஒரு மனைவி, ஒருத்தி ஒரு புருஷன், அதான் அது கணக்கு. அதான் ஆதாம ஏவாளை ஆண்டவர் சிருஷ்டித்தது. ஒரு தினம் ஒரு மனைவி, அதான் கணக்கு. கணக்கு மிஞ்சினா இதில் போவாங்க. ஒருவனுக்கு ஒரு மனைவி, ஒரு மனைவிக்கு ஒரு புருஷன். அது மாதிரினால விபச்சாரம், வேசித்தனம், விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக. மத்தேயு அஞ்சு இருபத்தெட்டுல சொல்லப்பட்டிருக்கிறது, விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக என்று பூர்வத்தாருக்கு, பூர்வத்திலே காணப்பட்டதான இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்லப்பட்டது என்பதை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் உரைக்கப்பட்டதான கற்பனை, பத்து கற்பனைகளில் ஒன்று இது, விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக.
கேள்விப்பட்டு நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒரு ஸ்திரியை இச்சையோடு பார்த்த எவனோ
நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒரு ஸ்திரீயை பாவம் செய்ய வேண்டும் என்றதான விருப்பத்தோடு பார்க்கிற எந்த பயலானாலும்
தன் தன் இருதயத்தில் அவள் விபச்சாரம் செய்தாயிற்று.
தன் இருதயத்தில் அவளோட விபச்சாரம் செய்தாயிற்று, செத்தாயன் அவன். ஆ
களவு செய்யாதிருப்பாயாக,
களவு செய்யாதிருப்பாயாக. பொருளை எடுக்கிறது, வகை எடுப்பது, பொண்ணை எடுக்கிறது, களவு செய்யாதிருப்பாயாக. ஆ
பிறனுக்கு விரோதமாக பொய்ச்சாட்சி சொல்லாதிருப்பாயாக,
பிறனு விரோதமாக பொய்ச்சாட்சி, பொய் பொய்ச்சாட்சி சொல்லாதிருப்பாயாக. கள்ளச்சாட்சி சொல்லாதேன்னு, கள்ளம் சொல்லாத, கள்ளச்சாட்சி சொல்லாத, சொல்லாதிருப்பாயாக. ஆ
பிறனுடைய வீட்டை இச்சியாதிருப்பாயாக,
வீட்டை விரும்பாதிருப்பாயாக.
பிறனுடைய மனைவியையும்
பிறனுடைய மனைவியையும் அவனுடைய வேலைக்காரனையும் அவனுடைய வேலைக்காரியையும் அவனுடைய எருது அல்லது மாடையும் அவனுடைய கழுதையையும்
அவனுடைய வேலைக்காரனையும் அவனுடைய வேலைக்காரியையும் அவனுடைய எருதையும் அவனுடைய கழுதையையும் பின்னும் பிறனுக்குள்ள யாதனை இச்சியாதிருப்பாயாக என்றார்.
வேற ஒருவனுக்குள்ள ஒருத்தரை நீ விரும்பாதேன்னு. அவனுக்குள்ளது அவனுக்கு இருக்கட்டு, நீ அதை அபகரிக்க விரும்பாத, அதை எடுத்துக்கொள்ள விரும்பாத, அதை விரும்பாத. வாசிங்கள்.
ஜனங்கள் எல்லாரும் இடி முழக்கங்களையும்
ஜனங்கள் எல்லாரும் இடி முழக்கங்களையும் மின்னல்களையும் எக்கால சத்தத்தையும் மலை புகைகிறதையும் கண்டார்கள்.
மின்னல்களையும் எக்காள சத்தத்தையும் மலை புகைகிறதையும் கண்டார்கள். அதை கண்டு ஜனங்கள் பின்வாங்கி தூரத்தில் நின்று மோசேயை நோக்கி, நீர் எங்களோட பேசும், நாங்கள்
மோசேயை நோக்கி, நீர் எங்கள்கிட்ட பேசும், நீர் எங்கள்கிட்ட பேசும், நீர் எங்கள்கிட்ட பேசும். ஆ நாங்கள் கேட்கலாம்.
நாங்கள் கேட்போம். தேவன் எங்களோட பேசாதிருப்பாராக,
ஆ தேவன் எங்களோட பேச போதும்னு போதும்னு போதும், எங்களை கொண்டு முடியாது, செத்து போகணும். தெய்வத்தை பற்றி தெரியாது, தெய்வத்தை பற்றி அநேகர் தெரியாது, தெய்வம் யாருன்னு தெரியாது, அவரோட வல்லமை என்னன்னு தெரியாது. உயிரெல்லாம் அங்கே அப்படியே போயிடும். இடி முழக்கங்களும் மின்னல்களும் தீயும் புகையும் நெடுந்துணியான எக்கால சத்தமும் ஆண்டவரை பேச்செல்லாம் கொண்டு எப்படியே உயிரற்று. ஆ
தேவன் எங்களோட பேசாதிருப்பாராக,
தேவன் கர்த்தர் எங்களோட பேசாதிருப்பாராக.
பேசினால் நாங்கள் செத்து போவோம் என்றார்கள்.
பேசினாங்க செத்து போவோம், அதை கேட்டாலும் எங்களுக்கு உயிர் போயிடும், செத்து போவோம். ஆ
மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், உங்களை சோதிப்பதற்காகவும்
மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதீர்கள், உங்களை சோதிக்கிறதற்காகவும்
நீங்கள் பாவம் செய்யாதபடிக்கு தம்மை பற்றும் பயம் உங்கள் முகத்திற்கு முன்
நீங்கள் பாவம் செய்யப்படாது. நீ பாவம் செய்யாமல் ஆண்டவரை பற்றி கொண்டிருக்க வேண்டும். அந்த பயம் உங்களுக்கு உண்டாக வேண்டும். யாருக்காகவும்
தேவன் எழுந்தருளினார் என்றார்.
தேவன் எழுந்தருளினார், உங்களை இப்போ கொல்ல மாட்டார். ஆனால் அதை பற்றி பயம் உங்களுக்கு உண்டாகணும். அவர் யார், எப்படிப்பட்டவர் பயம் உங்களுக்கு உண்டாகணும். அதுக்காக உங்களை சோதிக்கத்தக்கதாக ஆண்டவர் இப்படி செய்தார். உங்களை நீ ஒருத்தன் சாக மாட்டியாங்க. ஆ
ஜனங்கள் தூரத்திலே நின்றார்கள்.
ஜனங்கள் தூரத்தில் நின்றார்கள்.
மோசே தேவன் இருந்த கார்மேகத்துக்கு சமீபமாய் சேர்ந்தான்.
ஆ
அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ இஸ்ரவேல் புத்திரரோடே சொல்ல வேண்டியது என்னவென்றால், நான் வானத்திலிருந்து உங்களோட பேசினேன் என்று கண்டீர்கள்
ஆ ம் மலையில் கொடுமுடி உச்சி, அதில் தீ, அந்த தீக்கு மேலே அது பேச, அதை வானம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வானத்திலிருந்து பேசினவர்.
என்று கண்டீர்கள். நீங்கள் எனக்கு ஒப்பாக வெள்ளியினாலே
ஆனால் நீங்கள் எனக்கு ஒப்பா வெள்ளியினாலோ தெய்வங்களையும் பொன்னினால தெய்வங்களையும் உண்டாக்க வேண்டாம்.
தெய்வங்களையும் பொன்னினாலே தெய்வங்களையும் உங்களுக்கு உண்டாக்க வேண்டாம்.
ஒன்றை உண்டாக்காத, ஒன்று உண்டாகக்கூடாது என்பதாக சொன்னார். என் உபாகமம் நான்காம் அதிகாரம் பதினெண்டு பன்னிரெண்டு பதினாறுல சொல்லப்பட்டிருக்கிறது.
நீங்கள் சேர்ந்து வந்து மலையின் அடிவாரத்தில் நின்றீர்கள்.
நீங்கள் சேர்ந்து வந்து மலையின் அடிவாரத்தில் நின்றீர்கள்.
அந்த மலையில் வானத்தை அளாவிய அக்கினி எரிய, வானத்தை
அந்த மலையில் வானத்தை அளாவிய பயங்கர அக்கினி எரிய
இருளும் மேகமும் அந்தகாரமும் சூழ்ந்தது.
இருளும் மேகம் அந்தகாரம் எல்லாம் சூழ்ந்தது.
அந்த அக்கினியின் நடுவில் இருந்து கர்த்தர் கர்த்தர் உங்களோட பேசினார்.
அந்த அக்கினியின் நடுவிலிருந்து கர்த்தர் உங்களோட பேசினார்.
வார்த்தைகளின் சத்தத்தை நீங்கள் கேட்டீர்கள்.
வார்த்தைகளின் சத்தத்தை நீங்கள் காதால் கேட்டீர்கள்.
அந்த சத்தத்தை நீங்கள் கேட்டதே அன்றி
அந்த அவருடைய சத்தத்தை கேட்டதை அன்றி வேற ஒரு ரூபத்தையும் காணவில்லை.
ஒரு ரூபத்தையும் காணவில்லை.
அவருடைய சத்தத்தை கேட்டீர்கள், அவருடைய வார்த்தையை கேட்டீர்கள், வார்த்தை சத்தத்தை எல்லாம் கேட்டீர்கள், ஆனால் ஒரு ரூபத்தை நீங்கள் காணவில்லை. பதினாறாம் வசனம்.
ஆகையால் நீங்கள் உங்களை கெடுத்துக்கொண்டு
ஆகையால் நீங்கள் உங்களை கெடுத்துக்கொண்டு ஆண் உருவம் செய்வதோ பெண்ணில் உருவம் செய்வதோ
ஆண் உருவம், பெண் உருவம், பூமியில் இருக்க யாதொரு மிருகத்தின் உருவம்,
பூமியில் இருக்கிற யாதொரு மிருகத்தை வேற எதுக்க உருவம்,
ஆகாயத்தில் பறக்கிற செட்டையுள்ள யாதொரு பட்சியின் உருவம்,
ஆகாயத்தில் பறக்கிறதான பறவைகள், சிறவுள்ள பறவைகள் யாதொரு உருவம்,
பூமியில் உள்ள யாதொரு ஊரும் பிராணியின் உருவம், பூமியின் கீழ் தண்ணீருள்ள யாதொரு மச்சத்தின் உருவமாயிருக்கிற இவைகளில்
பூமியின் கீழ் தண்ணீர் உள்ளதான மச்சங்கள் மீன்களின் யாதொரு உருவம்.
இவைகளில் யாதொரு உருவுக்கு ஒப்பான விக்கிரகத்தை உங்களுக்கு உண்டாக்காதபடிக்கும்
கிறிஸ்தவர்கள் சொல்லுகிற ஆண் உருவு பெண்ணுருவு என்னெல்லாம் உருவு, ஆணை போல உருவம் உண்டாக்கக்கூடாது, பெண்ணை போல உருவம் உண்டாக்கக்கூடாது, மிருகங்களை போல உருவம் உண்டாக்கக்கூடாது, பறவைகளை போல உருவம் உண்டாக்கக்கூடாது, ஊரும் பிராணிகள் பாம்பை போன்றதான உருவங்களை உண்டாக்கக்கூடாது, மச்சங்கள் கடல் அல்லது தண்ணீரில் வாழ்கிறதான மீன்களின் உருவத்தை நீங்கள் உண்டாக்கக்கூடாது. ஆ
உங்கள் கண்களை வானத்திற்கு ஏறெடுத்து
நீங்கள் உங்கள் கண்களை வானத்துக்கு ஏறெடுத்து ஆ
உங்கள் தேவனாகிய கர்த்தர் வானத்தின் கீழங்கும் இருக்கிற எல்லா ஜனங்களுக்கும் ஏற்படுத்தின வானத்தின் சர்வ சேனைகளாகிய சந்திர சூரிய நட்சத்திரங்களை நோக்கி
ஆ ஆ சகல ஜனங்களுக்காக ஆண்டவர் வானத்தில் உண்டாக்கி வைத்திருக்கிறார். சந்திரன், சூரியன், நட்சத்திரங்கள், இன்னும் நவகிரகங்கள் அதெல்லாம் உண்டாக்கி வைத்திருக்கிறார். ஆ அவைகளை நோக்கி
அவைகளை நோக்கி அவைகளை தொழுது சேவிக்க இணங்காதபடிக்கும்
சந்திரன் சூரியன் நட்சத்திரங்களை பார்த்து கும்பிடவோ வணங்கவோ கூடாது. ஆ
அவைகளை தொழுது சேவிக்க இணங்காதபடிக்கும் உங்கள் ஆத்துமாக்களை குறித்து மிகவும் எச்சரிக்கையாயிருங்கள்.
மிகுந்த எச்சரிக்கையாக இருங்கள். இதெல்லாம் தான் முதலாவது பூமியிலிருந்து ஆண்டவர் பேசினதான முக்கியமான காரியங்கள். ஆண்டவர் இந்த கட்டளைகளெல்லாம் மோசேயோடு சொல்லி இஸ்ரவேல் ஜனங்களை தெரியப்படுத்தும்படியாக கட்டளை கொடுத்தார்.